ஃப்ரெண்ட்ஸ் பாய், நாங்கள் இன்னைக்கு உடுமலைப்பேட்டை கோயிலுக்கு போகிறோம், குலதெய்வ கோயிலுக்கு. ஓகே, பாருங்க, இதான் கணபதி பஸ் ஸ்டாண்ட். பாருங்க, எல்லாம் கிளம்பியாச்சு. பாருங்க, அம்மா அப்பா ஒய்ஃபு எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்குறோம். பாரு, எத்தனை ஆடு வரும். கறிக்கடை பாரு, மீன் கடை. அம்மா மண்டை திறந்துருக்கு சொல்லி பாரு, மீன் கடை, எத்தனை மீன். பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் ஏறியாச்சு. நம்ம ஸ்ட்ரைட்டாக உக்கடத்துக்கு போகிற மாதிரி பஸ் ஏறியாச்சு. உக்கடத்துலேயே ஸ்ட்ரைட்டாக போய் இறங்கிடலாம். உக்கடம் போகிற பஸ்ஸு வந்துருச்சு. பாருங்கள், வண்டியில் போயிட்டுருக்குறோம். வண்டி ஃப்ரீயாக தான் இருக்குது. வாங்க போகலாம். ஏறியாச்சு, ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா கோச்சு தான் ஏறி இருக்கிறோம், டிவி கோச். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், படம் போட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம் ஜம்முன்னு. ட்ராகன் படம் தான் ஓடிட்டுருக்குது. யார் யார் ட்ராகன் படம் பார்த்தீங்க, யார் யாருக்கு ட்ராகன் படம் பிடிச்சிருக்கு கமெண்டில் சொல்லுங்கள். கிளம்பிடலான்ட்டு போயிட்டுருக்குறோம் பாருங்கள். இப்போ நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுட்டுருக்காங்க. அங்கே போய் அவங்கள கூட்டு போட்டு நம்ம அப்படியே நம்ம குலதெய்வ கோயிலுக்கு குறிஞ்சேரி ஊருக்கு தான் நம்ம போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தென்னை மரம் பாருங்கள், பார்க்கறக்கே கண்கொள்ளா காட்சி. பெரிய இடம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பின்னாடி வழி.
இதுவரையிலும் இதுல தொங்கினது இல்ல.
நான் ஸ்கூலெல்லாம் விழுந்துருக்கேன் நிறைய.
நான் இதுவரையிலும் இதுல தொங்கினது இல்ல, பிடிச்சதும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இங்க பாருங்க.
வாங்க சாப்பிடலாம்.
அப்புறம் பஸ்ஸு பிடிச்சி நாங்கள் உக்கடை வந்து சேர்ந்தாச்சு. ஃப்ரெண்ட்ஸ் பாய், நாங்கள் இன்னைக்கு உடுமலைப்பேட்டை கோயிலுக்கு போகிறோம், குலதெய்வ கோயிலுக்கு. ஓகே, பாருங்க, இதான் கணபதி பஸ் ஸ்டாண்ட். பாருங்க, எல்லாம் கிளம்பியாச்சு. பாருங்க, அம்மா அப்பா ஒய்ஃபு எல்லாம் கிளம்பி போயிட்டுருக்குறோம். பஸ் ஏறக்கு நின்றுருக்குறோம். பஸ் ஏறக்காக நின்றுருக்குறோம். கொஞ்ச நேரத்தில் பஸ் ஏறிடுவோம். அதுக்குள்ளே கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம், விநாயகர் கோயிலுக்கு. ஓகே, வாங்க, விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு வந்துடலாம்.
கும்பிட்டீங்களா? ஃப்ரெண்ட்ஸ் பாருங்க, குலதெய்வ கோயிலுக்கு போகிறதுக்கு முன்னாடி விநாயகரை கும்பிட்டு வந்தாச்சு. வீட்டுக்கு போய் காலை வச்சுட்டு அதுக்கப்புறம் கோயிலுக்கு போகலாம். பாருங்க, வீட்டுக்கு போயிட்டு பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், காலையிலே கறிக்கடை வேறு எத்தனை ஆடு வரும் கறிக்கடை, வேறு மீன் கடை. அம்மா மண்டை திறந்துருக்கு சொல்லி வேறு மீன் கடை, எத்தனை மீன் பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ்? மீன் கடை, ஆட்டுக்கடை, கோழிக்கடை எல்லாம் திறந்துருக்கு. எல்லாம் இன்றைக்கி வந்து பார்த்தீங்கன்னா ஞாயிற்றுக்கிழமை. ஞாயிற்றுக்கிழமைனால இந்த கூட்டம் இன்றைக்கி. ஆனால் நம்ம இன்றைக்கி சாப்பிட முடியாது, நம்ம குலதெய்வ கோயிலுக்கு போகிறனால வேடிக்கை வேணால் பார்த்துட்டு போகலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்க இப்போ நம்ம வீட்டுக்கு போயிட்டுருக்கோம். வீட்டில் போய் கால் வச்சுட்டு அப்புறம் போய்க்கலாம். ஃப்ரெண்ட்ஸ் கிளம்பியாச்சு குலதெய்வ கோயிலுக்கு, உடுமலைப்பேட்டை கிளம்பியாச்சு. பாருங்கள், ஃபேமிலி எல்லோரும் கிளம்பியாச்சு. பஸ் ஸ்டாண்டில் நின்றுட்டுருக்குறோம். 3ஆம் நம்பர் பஸ் ஸ்டாண்டு கணபதி. இப்போ இங்கேருந்து பஸ் பிடிச்சி போகணும். காந்திபுரம் போய் அங்கேருந்து உக்கடம் போய் உக்கடத்துலேருந்து பஸ் போகணும். பாருங்க, அப்பா எல்லோரும் உட்காந்துருக்காங்க. பாருங்க, கணபதி பஸ் ஸ்டாண்ட், பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுருக்குறோம். கணபதி பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுருக்குறோம் பாருங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா இப்போ பஸ் ஏறியாச்சு. நம்ம ஸ்ட்ரெயிட்டாக உக்கடத்துக்கு போகிற மாதிரி பஸ் ஏறியாச்சு. உக்கடத்துலேயே ஸ்ட்ரைட்டாக போய் இறங்கிடலாம். இப்போ உக்கடம் போகிற பஸ்ஸு வந்துடுச்சு பாருங்கள். வண்டியில் போயிட்டுருக்குறோம். வண்டி ஃப்ரீயாக தான் இருக்குது. வாங்க போகலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நம்ம இப்போது காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு பாருங்கள். பார்த்தீங்கன்னா தெரியும் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், நம்ம காந்திபுரத்துலேருந்து அடுத்தது உக்கடத்துக்கு போகணும். பாருங்கள், இதுதான் காந்திபுரம். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சிட்டிக்குள்ளே போகிறவங்களாம் இங்கே வந்து பஸ்ஸு பிடிச்சி போய்க்கலாம். உள்ளூருக்குள்ளே போகிறவங்களாம் பஸ் இங்கே ஏறிக்கலாம். வெளியூர் போகிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இது இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு ஆப்போசிட்லேயே பஸ் ஸ்டாண்ட் இருக்குது. அங்கே போனீங்கன்னா அங்கே வெளியூர் பஸ்ஸில் நிற்க, அங்கே ஏறிக்கலாம்.
ஸ்பீடாக போனோம்னா விரைவு பேருந்து இருக்குது. இதுக்கு இந்த பஸ் ஸ்டாண்டுக்கு பின்னாடியே இருக்குது ஃப்ரெண்ட்ஸ் விரைவு பேருந்து. அது வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு பெங்களூரு இந்த மாதிரி போகிறவங்களாம் போய்க்கலாம். ஓகே, ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் வந்து காந்திபுரம் பஸ் ஸ்டாண்ட். இப்போ இங்கேருந்து அப்படியே உக்கடத்துக்கு போயிட்டுருக்குறோம். உக்கடம் போய் அங்கேருந்து உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். ஓகே பாருங்கள், ஏன்னா நம்ம ஸ்ட்ரைட்டாக போயிடலாம். பொள்ளாச்சி போய் போய் லேட்டாயிரும். அதனால் உக்கடத்துலேருந்து நம்ம ஸ்ட்ரைட்டாக உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு போயிடலாம். இங்கே பாருங்கள், காலையில் எவ்வளோ வெறிச்சோடி கிடக்கு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். யாருமே இல்லை அதிகமாக. வண்டியில் வந்து பாட்டு ஓடிட்டு இருந்துச்சு, அதனால தான் நான் பேசிகிட்டு இருக்கிறேன். இல்லைனா காப்பிரைட் வந்துடும். பாருங்கள், வண்டியிலேயே கூட்டமே இல்லை அதிகமாக. ஆனால் காலையில் டைமு இனிமேல் தான் கூட்டம் இன்னும் கொஞ்சம் வந்துகிட்டே இருக்கும். காலையில் சரியான கூட்டமாக இருக்கும் பஸ்ஸெல்லாம். நம்ம போகிற பஸ்ஸு பார்த்து கூட்டம் இல்லை, அதனால் ஃப்ரீயாக இருந்தனால பரவாயில்ல. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், அப்பா உட்காண்ட்ருக்காரு, முன்னாடி ஒய்ஃபெலாம் உட்காண்ட்ருந்தாங்க. அதனால தான் நாங்கள் இங்கே வந்து உட்காண்ட்ருக்கேன். ஏன்னா லேடிஸ் இதில் வந்து உட்காரக்கூடாதுன்ட்டாங்க. பாருங்கள், இதுதான் காந்திபுரம் பஸ் ஸ்டாண்டுக்கு முன்னாடி மெயின் ரோடு. எவ்வளோ இதாக இருக்குது பாருங்கள். இங்கேருந்து நம்ம அப்படியே கிளம்பலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், உக்கடம் போய் அங்கேருந்து நம்ம உடுமலைப்பேட்டை போகலாம். ஓகே, இது வந்து கோயில் வந்து பார்த்திங்கன்னா எங்கள் அப்பாவோட குலதெய்வ கோயில். எங்கள் அப்பாவோட இதை சேர்ந்தது, குடும்பத்தை சார்ந்த கோயில் இது. ஓகே, ரொம்ப நாளாக போகலான்ட்டு இருந்தோம், முடியல. இப்போ தான் நாங்கள் போயிட்டுருக்குறோம். பாருங்கள், இப்போ போகிறது காட்டூர் நஞ்சப்பா ரோடு இப்போ போயிட்டுருக்குறோம். இங்கே வேறு கடையெல்லாம் பூட்டி கிடக்கு, இன்னும் திறக்கவே இல்லை. நேராக போனால் வடகோவை மேம்பாலம். ஆனால் அப்படியே திரும்பி போயிட்டுருக்குறோம். நம்ம பெரிய ஆஸ்பத்திரி வழியாக போய் அங்கேருந்து ரயில்வே கேட் வழியாக போய் அப்படியே உக்கடத்துக்கு போயிடலாம். பாருங்கள், இப்போ தான் வந்து உக்கடம் பஸ் ஸ்டாண்ட் வந்து இறங்கியிருக்கிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பஸ் ஏறலாம். போய் பஸ் ஏறி அங்கேருந்து நம்ம உடுமலைப்பேட்டை போகலாம். ஓகே
அந்த காலைல சாப்பிட்டங்காட்டி ஆச்சு. அந்த குழந்தைங்க இதை வாந்தி கீது எடுத்துச்சு.
குழந்தைங்க தண்ணி வேணுங்க. ஆ
ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உடுமலைப்பேட்டை பஸ் ஏறியாச்சு. ஸ்ட்ரைட்டாக போகிறதுக்கு ஏறியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பார்த்தீங்கன்னா கோச்சு தான் ஏறி இருக்கிறோம், டிவி கோச். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், படம் போட்டு பார்த்துட்டு போயிட்டுருக்குறோம் ஜம்முன்னு. ட்ராகன் படம் தான் ஓடிட்டுருக்குது. யார் யார் ட்ராகன் படம் பார்த்தீங்க, யார் யாருக்கு ட்ராகன் படம் பிடிச்சிருக்கு கமெண்டில் சொல்லுங்கள். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா 2.5 மணி நேரம் படத்தில் 1.5 மணி நேரம் பார்த்துட்டோம். இன்னும் 1 மணி நேரம் பார்க்குறக்குள்ளே நாங்கள் இறங்கிட்டோம். கடைசியில் கிளைமேக்ஸ் என்னாச்சுன்னு தெரியல ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், அப்படியே போயிட்டுருக்கோம். இப்போ தான் வந்து நம்ம கிளம்பி போயிட்டுருக்கோம். எங்கே உக்கடத்துலேருந்து உடுமலைப்பேட்டை பஸ் ஸ்டாண்டுக்கு போயிட்டுருக்குறோம். பாருங்கள், இப்போ வெளியே போயிட்டுருக்குது பஸ்ஸு. இன்னும் எல்லாம் கட்டிகிட்ருக்குறாங்க ஃப்ரெண்ட்ஸ். புதுசாக இப்போ தான் மேம்பாலம் கட்டி இன்னும் பஸ் ஸ்டாண்டில் ஒன்று டெவலப் பண்ணிகிட்ருக்குறாங்க. இன்னும் பண்ணாங்கன்னா சூப்பராக ஆயிரும் ஃப்ரெண்ட்ஸ் உக்கடம் பஸ் ஸ்டாண்ட். பாருங்கள், ட்ராகன் படம் பார்த்துட்டு அப்படியே ஜாலியாக போயிட்டுருக்குறோம். சரியான காமெடியாக இருந்துச்சு படம். நடிப்பு சூப்பராக இருந்தது, நடிகரோட நடிப்பு. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், கதாநாயகன் பேர் என்னன்னு சரியாக தெரியல. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்டில் சொல்லுங்கள். ஓகே, பாருங்கள், அப்படியே ஜாலியாக போயிட்டு இருந்தோம். வெயிலும் இல்லை அதிகமாக. ஓகே, வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க போகலாம் அப்படியே.
தம்பி பாரு தண்ணி.
ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா நம்ம இப்போ மலுமிச்சம்பட்டி கிட்டே வந்தாச்சு. பக்கத்தில் பாருங்கள், இது வந்து 4 ரோடு பிரியுமுள்ள அங்கே வந்து நின்றுட்டுருக்குறோம். பஸ் நின்றுருக்குது. டிராஃபிக்னால சிக்னல் போட்டிருக்காங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே கிளம்புனா நேராக போயிட்டே இருக்கலாம். இதுக்கு அடுத்தது பார்த்திங்கன்னா கிணத்துக்கடவு. கிணத்துக்கடவு தாண்டி அப்படியே போயிட்டே இருக்க வேண்டியதான் ஃப்ரெண்ட்ஸ். இதுக்கு முன்னாடி ஈச்சனாரி பார்த்துருப்பீங்க. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே தாண்டி வந்துட்டு போயிட்டுருக்குறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வாங்க நம்ம கூட. ஓகே, வண்டியில் வேறு படம் ஓடிட்டு இருக்கிறனால பாட்டு சவுண்டு கேட்கறனால தான் நான் வாய்ஸ் கொடுக்குறேன். வாய்ஸ் கொடுக்க வேண்டியதாக இருக்குது, ஏன்னா காப்பிரைட் வந்துடும். உங்களுக்கு நான் வாய்ஸ் கொடுத்தா தான் உங்களுக்கு புரியும் என்ன ஏதுங்கிறது. அதனால தான் நான் வாய்ஸ் கொடுக்குறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்டு வந்தாச்சு. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து அப்படியே நம்ம உடுமலைப்பேட்டை போயிடலாம் ஃப்ரெண்ட்ஸ். அப்படியே நம்ம ஸ்ட்ரைட்டாக பஸ் பிடிச்சனால அப்படியே போய்க்கலாம். பாருங்கள், அப்படியே கிளம்பிருச்சு வண்டி. இதுதான் பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட். ஓகே, சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ் பஸ் ஸ்டாண்டு.
ஏன்னா பஸ் ஸ்டாண்டு கொஞ்சம் நல்லா இல்லைனாலுமே ஊர் சூப்பராக இருக்கும். எல்லா தென்னை மரம், வயல் இந்த மாதிரி தான் இருக்கும். பொள்ளாச்சினாவே பசுமையான இடம்தான். வரும்போதே உங்களுக்கு காட்டலான்னு பார்த்தா காட்ட முடியல சரியாக. பார்த்துருப்பீங்க நீங்கள். நம்ம மலுமிச்சம்பட்டி வரைக்கும் தான் உங்களுக்கு காமிச்சிருப்பேன் மேக்ஸிமம். பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், அப்படியே நம்ம பொள்ளாச்சி பஸ் ஸ்டாண்ட்லேருந்து வெளியே வந்து அப்படியே போயிட்டுருக்குறோம். இது வந்து வெளியூர் பஸ் ஸ்டாண்டு. நம்ம முன்னாடி வந்து வந்தோம்னா உள்ளூர் பஸ் ஸ்டாண்டு இருக்கும். பாருங்கள், இந்த ரவுண்டான சுற்றி போனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காட்டுறேன். உள்ளூர் பஸ் ஸ்டாண்டு காட்டுறேன் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பொள்ளாச்சி உள்ளூர் பஸ் ஸ்டாண்டு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இதுதான் அந்த உள்ளூர் பஸ் ஸ்டாண்டு. ஓகே, வாங்க நம்ம அப்படியே போகலாம் உடுமலைப்பேட்டை. ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வாங்க போய் கோயிலில் போய் சாமி கும்பிட்டு அங்கே கொஞ்ச நேரம் உட்காந்துட்டு அப்படியே ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே வரலாம் மெதுவாக. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், நம்ம அப்படியே போகலாம். போகிற வழியில் அப்படியே பார்த்தீங்கன்னா கட்சி நிகழ்ச்சி நினைக்கிற கொடியெலாம் நட்டு வச்சுருந்தாங்க. வாங்க ஃப்ரெண்ட்ஸ், கிளம்பலாம். ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா படம் பார்த்துட்டு ஜாலியாக போயிட்டுருக்குறோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரோட்டில் போகிறதுக்கு அவ்வளோ அருமையாக இருந்தது. ஏன்னா கிளைமேட் வந்து அந்த மாதிரி இருந்தது. ரொம்பவும் வெயில் இல்லை ஃப்ரெண்ட்ஸ், லைட்டாக தான் உங்களுக்கு வெயில் இருந்தது. கிளைமேட்டு சூப்பராக இருந்தது. ஏன்னா பொள்ளாச்சி சைடாக நம்ம போகிறனால ரொம்ப உங்களுக்கு இயற்கையாக இருந்தது. அதுக்கப்புறம் நம்ம உடுமலைப்பேட்டை வந்தாச்சு. உடுமலைப்பேட்டை புது பஸ் ஸ்டாண்டு வந்து நம்ம இறங்கியாச்சு. அங்கே பாருங்கள், புது டீ கடை இப்போ தான் ஓப்பன் பண்ணியிருந்தாங்க. அந்த டீ கடையில் டீயை குடிச்சிட்டு அப்படியே நம்ம கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். நம்ம சொந்தக்காரங்க ஒரு 2 பேர் வந்திருந்தாங்க. எங்கள் பெரியப்பாவோட ஒய்ஃபுமே அப்புறம் அவங்க பிள்ளை வந்திருந்தாங்க. அவங்களையும் கூட்டிகிட்டு நம்ம அப்படியே கிளம்பிடலான்ட்டு போயிட்டுருக்குறோம் பாருங்கள். இப்போ நம்ம பழைய பஸ் ஸ்டாண்டில் தான் நின்றுட்டுருக்காங்க. அங்கே போய் அவங்கள கூட்டு போட்டு நம்ம அப்படியே நம்ம குலதெய்வ கோயிலுக்கு குறிஞ்சேரி ஊருக்கு தான் நம்ம போகிறோம். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம போகிறது வந்து பார்த்திங்கன்னா ஊர் பேர் குறிஞ்சேரி. ஓகே, அந்த ஊருக்கு தான் நம்ம கிளம்பிட்டுருக்கோம். கிளம்பி அப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம வந்து சேர்ந்தாச்சு. அங்கேருந்து ஒரு பஸ்ஸு பிடிச்சி சும்மா ஒரு 2-3 கிலோமீட்டர் தான் வந்து சேர்ந்தாச்சு. பார்த்திங்கன்னா இப்போ உட்காந்துட்ருக்குறோம். நம்ம குலதெய்வ கோயிலில் தான் வந்து உட்காண்ட்ருக்குறோம். நம்ம சொந்தக்காரங்க வந்து உட்காண்ட்ருக்காங்க. நம்ம சாமி கும்பிடலான்ட்டு இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்குறோம். விளக்கில் பற்ற வச்சு ரெடி பண்ணிகிட்ருக்குறாங்க. பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், கோயில் ரொம்பவும் பெரிய கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா காட்டுறேன் பாருங்கள். ரொம்பவும் பழமை வாய்ந்த கோயில் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும் இந்த கோயில் பாருங்கள். உங்களுக்கு பார்க்க பார்க்க அவ்வளோ இதாக இருக்கும். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. அதுவும் இல்லாமல் ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், காட்டுக்குள்ளே இருக்கிறனால ரொம்பவும் சக்தி வாய்ந்த சாமி. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா எங்கள் சொந்தக்காரங்க வரும்போது தான் இங்கே பூஜை பண்ணுவாங்க அதிகமாக. ஏன்னா நான் சொல்லி முன்னாடி சொன்னால் தான் அவர் பூசாரி வந்து ரெடி பண்ணி வைப்பா அப்படி. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், ஏன்னா ரொம்ப பழைய காலத்து கோயில் இது. பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணி சாமி கும்பிட போகலான்ட்டு ரெடி எந்திரிச்சிட்டோம். நான் சாமி கும்பிட்டு வந்து உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன் அப்படி பூசாரி.
அதான் அதான் உள்ள
வாங்க நம்ம சாமி கும்பிடலாம். கும்பிட்டு உங்களுக்கு இந்த கோயிலை சுற்றி காட்டுற எப்படி இருக்குது ஏது இருக்குன்னு பாருங்கள். ரொம்ப பழமை வாய்ந்த கோயில். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அந்த காலத்து கோயில். வாங்க சாமி கும்பிடலாம். பாருங்கள், முன்னாடி போய் சாமி ஃபோட்டோ எடுத்த வீடியோவும் எடுத்திருக்கிற பாருங்கள். இதான் எங்கள் குலதெய்வ கோயில் சாமி. பாருங்கள், நீங்களும் கும்பிட்டுங்க. நானும் சப்ஸ்கிரைபருக்காகவும் மக்களுக்கு எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி எல்லாருக்காகவும் நம்ம சொந்தக்காரங்களுக்காகவும் எல்லாத்துக்காகவும் கும்பிட்டுருக்குறேன்.
சொல்லிட்டேன் ப்ரோ.
நீங்களும் கும்பிட்டுக்குங்க. எல்லோரும் நல்லா இருக்கு, நானும் கும்பிட்டேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வாங்க நம்ம கும்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்து சாப்பிட்டு அதுக்கப்புறம் நம்ம கிளம்பலான்ட்டு சாமி கும்பிட்டு போகலான்ட்டு உட்காண்ட்ருந்தோம். எல்லாம் சாமி கும்பிட்டு முடித்து நம்ம கிளம்புறோம் பாருங்கள். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம வெளியே போகலாம். வெளியே போய் நான் உங்களுக்கு இந்த கோயிலை நான் சுற்றி காட்டுறேன். ரொம்ப பழமை வாய்ந்த கோயில் சொன்னேன்லங்க. பாருங்கள், காட்டுறேன். ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி இந்த குறிஞ்சேரி அம்மன். பாருங்கள், இங்கே வந்து விநாயகர் இருக்கார் பாருங்கள், விநாயகர். அப்புறம் பார்த்தீங்கன்னா ஆப்போசிட்டில் உங்களுக்கு முனீஸ்வர சாமியும் இருக்கா அப்படி பாருங்கள். நீங்களும் கும்பிட்டுக்குங்க சாமியை. ரொம்ப சக்தி வாய்ந்த சாமி. ஓகே, இப்போ பாருங்கள், கோயிலை சுற்றி காட்டுறேன் பாருங்கள். நீங்களே பாருங்கள், பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு நீங்களே சொல்லுங்கள் கமெண்டில். ஓகே, வாங்க நம்ம கோயிலை சுற்றி பார்க்கலாம்.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். தென்னை மரம் பாருங்கள், பார்க்குறக்கே கண் கொள்ளா காட்சி. நல்லா பெரிய இடம் பாரு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பின்னாடி வழி கோயில் கோபுரம் பார்த்துக்கங்க. பழமை வாய்ந்த சாமி எங்கள் குறிஞ்சேரி. பாருங்க நாகப்புற்று. ஏங்க யாரு நாக இது பாம்பு வர்றது. வாங்க வாங்க. குத்த போய் காதில் உதைக்கிறான் இவன் தான் குத்த.
ஃப்ரெண்ட்ஸ் பாருங்கள், கிணறு பாருங்கள், பழமை வாய்ந்த கிணறு. இங்க பாருங்க, வா தண்ணியே இல்லை, வத்தி போய் கிடக்கு. பார்த்தீங்களா? அப்படியே பார்த்தீங்கன்னா அதில் ஊர், அதுக்குள்ளே ஒரு கோயில். பெரிய இடம் பாருங்க, ரொம்ப பழமை வாய்ந்த சுவாமி. இந்த சாமி பழமை வாய்ந்த சாமி. இந்த அம்மா பார்த்துருக்குறீங்களா? புதுசு, ரொம்ப பழமை வாய்ந்த அந்த அம்மா. அரச மரம் யார் யார் பார்த்துருக்குறீங்க? இத்தா பெருசாக அரச மரம் பத்தால காட்டுற பாருங்க.
நாங்கெல்லாம் ஊஞ்சல் கட்டி
ஊஞ்சல் ஆடுவோம் அதில் எல்லாம் ஒரு காலத்தில்.
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆலமரம் பாருங்க.
ஆலமரம் பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், யார் யார் இந்த மாதிரி ஆலமரம் பார்த்துருக்குறீங்க?
இந்த கிளையில எத்தனை பேர் தொங்கி இருக்கிறீங்க?
திறந்தடிச்சு விழுந்துருக்கிறீங்க.
இது வரலையும் இதுல தொங்கினது இல்ல.
நான்லாம் ஸ்கூலெல்லாம் விழுந்துருக்கிறேன் நிறைய. என்ன
நான் இதுவரையிலும் இதுல தொங்கினது இல்ல, பிடிச்சதும் இல்லை. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம்.
இங்க பாருங்க.
வாங்க வாங்க சாப்பிட்றலாம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் கோயில் என்ட்ரன்ஸ் பாருங்கள். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். கோயில் எங்கள் கோயில் எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இது வந்து பார்த்தீங்கன்னா இந்த கோயில் தனியார் சொந்தமானதாக, கவர்மெண்ட்டோடது கிடையாது. அதனால தான் உன்னி எதுவுமே உன்னி இது சீரமைக்காமல் உன்னி அப்படியே வச்சுருக்கிறாங்க. பழமை வாய்ந்த கோயிலாகவே இருக்குது. ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா பாருங்கள், சாப்பிட்லான்ட்டு எல்லோரும் சாப்பிட உட்காந்துட்டோம். நாங்கள் புளி சாப்பாடுமே லெமன் சாப்பாடும் செஞ்சு கொண்டு வந்திருந்தோம். பாருங்கள், எல்லோரும் உட்காந்து சாப்பிட்டு போகலான்ட்டு அப்படியே சாப்பிட உட்காந்துட்டோம். பாருங்கள், இல்லை புளி சாப்பாடு எங்கள் அம்மா செஞ்சாங்க, சூப்பராக செஞ்சுருந்தாங்க ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், கடலையெல்லாம் போட்டு அருமையாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், புளியுமே அப்புறம் ஆரஞ்செல்லாம் போட்டு பண்ணியிருந்தாங்க, நல்லா இருந்தது. அதுக்கப்புறம் லெமன் சாப்பாடும் செஞ்சுருந்தாங்க, அதுவும் சரியான டேஸ்ட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். பாருங்கள், எங்கள் அம்மா வந்து ரொம்ப நாள் கழிச்சு எங்கள் அம்மா செஞ்சாங்க, ரொம்ப டேஸ்ட்டாக இருந்தது. இங்கே பாருங்கள், லெமன் ரைஸ் அதுக்கு மேலே அல்டிமேட்டாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ், பக்காவாக இருந்தது. பாருங்கள், சாப்பிட சாப்பிட அப்படியே சாப்பிட்டே இருக்கலாம் போல் இருந்துச்சு. எல்லோரும் திருப்தியாக சாப்பிட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். சாப்பிட்டு போட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்படியே கிளம்பலான்ட்டு இருந்தோம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், பார்த்தீங்கன்னா எங்கள் கோயில் எப்படி இருந்தது கமெண்ட்டில் சொல்லுங்கள். இதான் எங்கள் கோயில் பாருங்கள். மொத்தம் 40 ஏக்கர் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு சொந்தமான இடம் வந்து 40 ஏக்கர் இருக்குது. தென்னந்தோப்பு எல்லாமே சேர்த்து மொத்தம் 40 ஏக்கர் ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா தெரியும்.
ஃப்ரெண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அப்படியே கொஞ்ச நேரம் படுத்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த மரத்துக்கடியில் வந்து கொஞ்ச நேரம் படுத்துட்டோம். எல்லோரும் கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு போகலான்ட்டு அப்படி படுத்துட்டு இருந்தோம். நல்லா நான் பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு அரை மணி நேரம் தூங்கிட்டேன். அப்படியே முழிச்சிட்டு வீடியோ எடுத்துகிட்டு இருந்தேன். அப்படியே நல்லா தூங்கிட்டேன். அந்த காற்றுக்கு அதுக்கு செமையாக இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு அந்த மரத்துக்கடியில் படுக்கும்போது. நீங்களும் இந்த மாதிரி வந்து ஒரு நாள் இந்த மாதிரி இடம் இருந்தால் கண்டிப்பாக படுத்து என்ஜாய் பண்ணுங்கள். செமையாக இருந்துச்சு. அப்படியே அங்கேயே வாழ்ந்துடலாமா இருந்துச்சு. என்ன பண்ணுறது, ஆனால் நம்ம கிளம்பணும்னு சொல்லிட்டு தான் கிளம்பிட்டோம். பாருங்கள், பார்த்தீங்கன்னா தெரியும். நாங்கள் ஏன் இத்தனை நாள் இந்த வீடியோ குலதெய்வ கோயில் வீடியோ போடலைன்னா, நாங்கள் எதுக்காக போடாமல் இருந்தோம்னா, எங்கள் பெரியப்பா இறந்து பார்த்தீங்கன்னா ஒரு வருஷம் ஆகாமல் வரக்கூடாதுன்ட்டாங்க. இப்போ தான் இறந்தார். ரீசெண்டாக தான் இறந்தது பார்த்துருப்பீங்க. நீங்கள் பேரூர் தர்ப்பணம் பண்ணதெல்லாம் பார்த்துருப்பீங்க. அதனால தான் நாங்கள் மேக்ஸிமம் வரல ஃப்ரெண்ட்ஸ். பார்த்தீங்கன்னா நாங்கள் இந்த கோயிலுக்கு வந்து மேக்ஸிமம் 2 வருஷம் இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். 2-2.5 வருஷம் இருக்கும். நாங்கள் கடைசியாக வந்து ஒரு நாள் பொங்க வச்சுட்டு தான் போயிருந்தோம். அதுக்கப்புறம் இப்போ தான் நாங்கள் ஃப்ரெண்ட்ஸ் வரோம். ஏன்னா ஒரு வருஷம் பெரியப்பா இருந்து ஒரு வருஷம் முடியாமல் வரக்கூடாதுன்ட்டாங்க. அதுக்குள்ளே வரலான்ட்டு இருந்தோம். ஆனால் வர முடியாமல் போயிடுச்சு பெரியப்பா இருந்தனால. அதனால் நாங்கள் இப்போ தான் வரோம் ஃப்ரெண்ட்ஸ். ஓகே, இனிமேல் முடிஞ்சளவு நாங்கள் ஒரு 6 மாதமோ 3 மாதமோ கழித்து கண்டிப்பாக வர பார்க்குறோம். ஓகே ஓகே ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் கிளம்பிட்டோம். பாருங்கள், எல்லோரும் கோயிலில் வந்து முன்னாடி வந்து கற்பூரம் பற்ற வச்சு கும்பிட்டு நாங்கள் கிளம்பி வந்துட்டோம். பாருங்கள், திருப்தியாக சாப்பிட்டு திருப்தியாக ரெஸ்ட் எடுத்து போட்டு சாமி நல்லா திருப்தியாக கும்பிட்டு எல்லாருக்காக எல்லோரும் நல்லா இருக்குன்னு சொல்லி கும்பிட்டு வந்தோம். அப்புறம் வர வழியில் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், இந்த ஒரு ஓடை மாதிரி போகுது பாருங்கள். இது வந்து பார்த்திங்கன்னா நான் போகும்போது எடுக்கலான்னு பார்த்தேன். ஆனால் ஸ்டோரேஜ் ஃபுல்லாக எடுக்க முடியல. இப்போ நாங்கள் அப்படியே வரும்போது எடுக்கிறோம் பாருங்கள். கோயிலுக்கு போயிட்டு வரும்போது எடுக்கிறோம். சூப்பராக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஊர் அருமையாக இருக்கும். ஃபுல்லாக கிராமந்தான். ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள், இதான் அந்த ஊர் என்ட்ரன்ஸ் பாருங்கள். அங்கே நின்று அப்படியே உட்காந்துட்டு அப்படியே போகலான்ட்டு உட்காந்துட்ருக்குறோம். இதான் அந்த குறிஞ்சேரிங்கிற ஊர். எங்கள் ஊர் குலதெய்வ கோயில் வந்து பார்த்திங்கன்னா குறிஞ்சேரி அந்த ஊரில் தான் இருக்குது, உடுமலைப்பேட்டை தாண்டி. அதுக்கப்புறம் பஸ்ஸு பிடிச்சி நாங்கள் உக்கடை வந்து சேர்ந்தாச்சு. எங்கள் கூட வந்த எங்கள் பெரியம்மா பொண்ணு எல்லாம் பார்த்திங்கன்னா திருப்பூர் பஸ் ஏறி போயிட்டாங்க. நாங்கள் அப்படியே கோயம்புத்தூர் பஸ் ஏறி வந்து கடைசியில் உக்கடை வந்து சேர்ந்தாச்சு. உக்கடத்துலேருந்து நாங்கள் காந்திபுரம் பஸ்ஸு பிடிச்சி போகலான்ட்டு கிளம்பலான்ட்டு இருந்தோம். சரியான கூட்டம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் அப்படியே பஸ் பிடிச்சி காந்திபுரம் பஸ் பிடிச்சி நாங்கள் கிளம்பிட்டோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்கள் குலதெய்வ கோயிலுக்கு உங்கள் குலதெய்வ கோயிலுக்கு கண்டிப்பாக போங்க. நல்லா அப்போ தான் குடும்பம் நல்லா இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் போங்கன்னு சொல்லிட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.